நாம் அடிக்கடி கேள்விப்பட்டாலும் உண்மையில் அதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் பயன்படுத்தி வரும் பழமொழிகளில் ஒன்று ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. இந்த சொல்லின் பின்னணி மற்றும் பயன்பாட்டை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ரெண்டு முக்கியமான விளக்கங்கள் பார்க்கலாம். முதலாவது, கல்வி மற்றும் வாழ்க்கை பயிற்சியுடன் தொடர்புடையது. அதாவது மாணவர்கள் வெறும் புத்தகங்களை மட்டுமே படித்தால் போதாது என்று இந்த பழமொழி எச்சரிக்கிறது. ஏட்டு என்றால் புத்தகத்தில் உள்ள எழுத்துக்களை குறிக்கிறது. சில மாணவர்கள் புத்தகங்களை மனப்பாடமாக மட்டுமே படிப்பார். ஆனால் உண்மையான அறிவும் திறனும் வளராது. பரீட்சையில் வெறும் விழுங்கிவிட்ட பதில்கள் போதுமானவை அல்ல. இந்த சொல்லின் உண்மை நோக்கம் புத்தகத்தை கற்றுக்கொள்வது மட்டுமல்ல, அதனை செயல்படுத்தும் அனுபவமும் கைத்தொழிலும் பிராக்டிக்கல் பயிற்சியும் அவசியம் என்று சொல்கிறது. வாழ்க்கையில் நெருக்கடிகளை சமாளிக்க ஒரு தொழில் கற்றுக்கொள்வதும் பொது அறிவை வளர்த்து கொள்வதும் முக்கியம். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், இனி கவலை உனக்கில்லை ஒற்றுக்கொள் என்று பழமொழி இதனுடன் இணைந்தே நினைவூட்டுகிறது. இரண்டாவது விளக்கம், பழமொழியின் சொற்பொருள் குறித்து புரிதல். சிலர் ஏட்டுச் சுரக்காய் என பழமொழியை தவறாக புரிந்து கொண்டிருப்பார்கள். உண்மையில் பழமொழியில் குறிப்பிடப்படும் ஏட்டி காய்ஞ்சிரங்காய் கசப்பான தன்மையால் சமையலுக்கு உபயோகப்படுத்த முடியாத காய். அதாவது வெறும் பெயர் அல்லது தோற்றம் மட்டுமே பயனளிக்காது, உண்மையான செயல் அல்லது முயற்சி மட்டுமே பயனளிக்கும். சுரக்காயை வைத்து சமையல் செய்ய விரும்பினால் அதை உண்மையில் வாங்கி நறுக்கி சமைத்து முயற்சி செய்ய வேண்டும். காகிதத்தில் எழுதப்பட்ட பெயர் மட்டும் போதாது என்பதே இந்த பழமொழியின் உண்மையான அறிவு. இதனால் ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது என்பது ஒரே நேரத்தில் கல்வி, அனுபவம் மற்றும் செயல்முறை ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்தும் பழமொழியாகும். வாழ்க்கையிலும் கற்றலும் தொழிலும் ஒரே நேரத்தில் இணைந்த போது மட்டுமே வெற்றி சாத்தியமாகும் என்பதை இது நமக்கு நினைவூட்டுகிறது.